Hello friends, welcome back to my channel En Ulagam En Veedu. இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எல்லாருக்குமே ஐஸ்கிரீம்னா ரொம்பவே பிடிக்கும். அதுவும் ரெண்டே ரெண்டு பொருளை மட்டும் வச்சு வீட்டிலேயே ஈஸியாக ஐஸ்கிரீம் செய்ய முடியும்னா யாருக்கு தாங்க பிடிக்காமல் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு அந்த ரெண்டு இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்பவே உடம்புக்கு குளிர்ச்சியை தரக்கூடிய ஃப்ரெஷ்ஷான ஃப்ரூட்ஸ் வச்சு தாங்க நம்ம செய்ய போகிறோம். ஒரு கப் அளவுக்கு தர்பூசணி வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து பார்த்தீங்கன்னா கொட்டை இல்லாமல் ரிமூவ் பண்ணிவிட்டு க்யூப்ஸாக நான் கட் பண்ணி கரெக்டாக வந்து ஒரு கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு ரெண்டு பேருக்கு சர்வ் பண்ணுற அளவுக்கு மட்டும்தான் ரெடி பண்ண போகிறேன். ஸோ அது கூட பார்த்தீங்கன்னா மில்க் மேடு, கண்டென்ஸ் மில்க் வந்து இதெல்லாம் சூப்பர் மார்க்கெட்டில் ரொம்ப ஈஸியாக கிடைக்குது. நம்ம வீட்டில் கூட இது வந்து ரெடி பண்ண முடியும். பாலை வந்து நல்லா சுண்டை காய்ச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து அது கூட வந்து பிஞ்ச் ஆஃப் பேக்கிங் சோடா வந்து நம்ம ஆட் பண்ணணும். அதுக்கப்புறம் சுகர், அது மூணே மூணு இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி அதை வந்து நல்லா சுண்டை காய்ச்சி எடுக்கிற ப்ராடக்ட் தாங்க இந்த மில்க் மேட். இப்போ இந்த தர்பூசணியை வந்து நான் ஒரு மிக்சி ஜாருக்கு வந்து மாற்றிக்கிறேன். அது கூட வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு உங்களோட சுகர் அந்த இனிப்பு லெவல் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இந்த கண்டென்ஸ் மில்க் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது கூட உங்களுக்கு ஸ்வீட்னஸ் வந்து இன்னும் அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா தேனோ இல்லை நாட்டு சர்க்கரையோ இன்னும் கொஞ்சம் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ இன்னும் வந்து ஸ்வீட்னஸ் அதிகமாக கிடைக்கும். இப்போ வந்து நான் இதை வந்து மிக்சி ஜாரில் எடுத்துகிட்டு அரைச்சிட்டு அதை வந்து ஒரு ஏர் டைட் கண்டெய்னரில் மாற்றிட்டு ஃப்ரீசர் செக்ஷனில் வந்து வச்சுட்டு போகிறேன் ஃப்ரிட்ஜில். ஸோ அந்த மாதிரி வச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாக ஒரு ஃபோர் ஹவர்ஸில் வந்து நம்மளுக்கு இந்த ஐஸ்கிரீம் வந்து ரெடி ஆகிடும். ரெண்டே பொருட்களை வச்சு வெயிலுக்கு இவ்வளோ ஈஸியாக வீட்லேயே ஐஸ்கிரீம் செய்ய முடியும்னா கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நான் ஃப்ரீசர் செக்ஷனில் வச்சுட்டு ஒரு ஃபோர் ஹவர்ஸ் கழித்து நான் உங்களுக்கு இப்போ எடுத்துகிட்டு காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் ஃப்ரீசர்லேருந்து எடுத்ததுக்கு அப்புறமா ஒரு டூ மினிட்ஸ் வந்து நீங்கள் ரூம் டெம்பரேச்சரில் வச்சுடுங்க. வச்சுட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நல்லா க்ரீமியாக நம்மளுக்கு எடுத்துக்கிட்டு வரும். அந்த டைமில் வந்து நம்ம வந்து ஒரு குழிக்கரண்டி வச்சு, உங்கள்கிட்ட ஐஸ்கிரீம் ஸ்கோப் இருந்தால் ஓகே, இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு குழிக்கரண்டி மட்டும் வச்சு கூட நீங்கள் அழகாக எடுத்து சர்வ் பண்ணிடலாம். இந்த ஐஸ்கிரீம் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு பொருள் யூஸ் பண்ணியிருக்கலாம். ஒன்று வந்து தர்பூசணி, அது வந்து நம்மளுக்கு வாட்டர் லெவலை இன்க்ரீஸ் பண்ணி பாடியில் இந்த வெயில்னால ஏற்படக்கூடிய வெப்பத்தை வந்து நம்மளுக்கு குறைக்கும். அதே மாதிரி இதில் இருக்கக்கூடிய இன்னொரு ப்ராடக்ட் வந்து மில்கால் ஆனது. ஸோ அதுவுமே வந்து குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்தி தான். ஸோ ரெண்டு ஹெல்த்தியான இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும் வச்சு இவ்வளோ ஈஸியாக ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே நம்ம வீட்லேயே ஐஸ்கிரீம் செஞ்சிட முடியும். ஸோ இதுக்காக நம்ம எதுக்கு கடைக்கு போய் வாங்கணும்? கண்டிப்பாக இந்த தர்பூசணி ஐஸ்கிரீம் உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருந்தது அப்படின்றத நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தர்பூசணி ஐஸ்கிரீம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இன்னும் நிறைய சம்மர் ஸ்பெஷல் ரெசிப்ஸ்லாம் அடுத்தடுத்து நம்மளோட சேனலில் வந்துக்கிட்டே இருக்க போது, ஸோ அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா அடுத்தடுத்து நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறப்ப உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மிஸ் பண்ணாமல் நம்மளோட வீடியோஸ் எல்லாத்தையும் கண்டினியூஸாக பார்க்கலாம். இந்த வீடியோவை இது வரைக்கும் பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்பவே நன்றி. Thanks for வாட்சிங் my videos friends. Bye.